வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, நாம் தமிழருக்கான வலையொலி. வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் தலைமையில் நடக்கின்ற மரங்களின் மாநாடு செய்தியை குவைத் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள் தங்களது புகைப்படத்தையும் காணொலியையும் வடிவமைத்து சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்து வருகிறார்கள். மேலும் நேற்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை குவைத் செந்தமிழர் பாசறை நடத்திய வாராந்திர கலைப்பணிகள் செந்தமிழர் பாசறை அனைத்து மண்டலங்களிலும் உள்ள உறவுகளின் சந்திப்பு நிகழ்வில் செந்தமிழர் பாசறையின் மூத்த முன்னோடி வளைகுடா நிர்வாகியுமான திரு கல்யாண முருகேசன் தலைமையில் செந்தமிழர் பாசறை துணைத் தலைவர் திரு ஜார்ஜ் தமிழன் ஒருங்கிணைப்பில் செந்தமிழர் பாசறை செயலாளர் வெள்ளையங்கிரி மேற்பார்வையில் செந்தமிழர் பாசறை தலைவர் சித்தால்கா செந்தில் அவர்கள் பாசறை உறவுகளை சந்தித்து நலம் விசாரித்து புதிய உறவுகளை இணைப்பது, இணைத்த உறவுகளுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குதல் போன்ற கலைப்பணியில் ஈடுபட்டார்கள். இந்த நிகழ்வில் பாசறை நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் வெள்ளிக்கிழமை மாலை மாலியா பகுதியில் டிவிஎஸ் ஹைதராலி குழுமம் நடத்திய புதிய அலுவலகம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் டிவிஎஸ் வெற்றி தமிழர் ஐயா ஹைதராலி அவர்களுக்கு குவைத் செந்தமிழர் பாசறை சார்பாக நினைவு பரிசு வழங்கி பாராட்டுக்கள் தெரிவித்தனர்.
தம்பி, ஆளுக சின்ன சின்ன ஆளுக தம்பி, வேலை ரொம்ப சீரியஸா பண்ணுவோம். ம் அத யாரோ சார்? ஆ, இனி இவங்களுக்கு நான் தேவையில்லை, அவங்களே பார்த்துப்பாங்க.